நாம வணங்குற குலசாமிக்கு எதுவுமே செய்யலாட்டினாலும் ஏன் அந்த எல்லையில நின்று காக்கணும்? ஏன் என்னை காத்து நிற்கிற சாமிக்கு நான் எதுவுமே செய்ய மாட்டேங்க. பல வருடங்கள் ஆச்சு என் தெய்வத்துக்கு தேவையானதை கொடுத்து விழா எடுத்து தெய்வம் விரும்புறதை கொடுத்து பல வருஷம் ஆச்சு. நாங்கள் கோவிலுக்கே போகலை. ஆனால் இருந்தாலும் அந்த சாமி ஏன் அந்த எல்லையில நின்று அந்த மக்களை காக்கணும்? காரணம் என்ன? இப்ப யாருமே ஒரு எப்படி சொல்றது அப்படின்னா, எவ்வளவோ ஆலயங்கள், எல்லா ஆலயங்கள்லையும் அந்த தெய்வங்களுக்கு தேவையான பூச புனஸ்காரம், அந்த தெய்வங்களுக்கு தேவையான அலங்காரம், அபிஷேகம், திருவிழாக்கள் எல்லாமே நடக்குமே. அப்ப நாம வணங்குற குலசாமி அந்த எல்லையில எதுவுமே நடக்கல, எதுவுமே நடக்கல அப்படின்னா அந்த எல்லையை விட்டு அந்த சாமி போயிருமா? ஏன் போக மாட்டுது? எதுக்கு அந்த தெய்வம் போகாம அந்த இடத்துல இருக்க அவசியம் என்ன அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவோம் நண்பர்களுக்கு, குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, என் குலதெய்வம் எதுக்கு அப்படின்னா அந்த தெய்வம் கொடுத்த சத்திய வாக்கு. எப்படி எந்த ஒரு காலகட்டத்திலையும் எப்படி ஆதியில என் பிள்ளைய என்னைய தூக்கி தோல்ல வச்சாலும் அதே பிள்ளைய என்னைய காலில் மிதிச்சாலும் என் பிள்ளைகளை காத்து நிற்பேன் அப்படிங்கிற ஆதியில கொடுத்த சத்திய வாக்கு தாங்க நம்ம குலசாமி நம்மளை நின்று காக்கிறது. எதையுமே எதிர்பார்க்காம, எப்படி எதையுமே எதிர்பார்க்காம என் பிள்ளைகளை பில்லி சூனியம் செய்வினை ஏவல் இது போன்ற தீய வினைகள்ல இருந்து எப்படி நல்ல ஒரு வளர்ச்சிய, ஒரு தொழிலை, நல்ல ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், வாரிசு விருத்தியை கொடுக்கணும், தொழில் வளத்தை கொடுக்கணும், கல்வியை கொடுக்கணும் அப்படின்னு எல்லாத்துக்கும் முன்னும் முதலுமாய் நின்று பார்த்து பார்த்து நமக்கு செஞ்சு கொடுக்கறதாங்க நாம வணங்குற குலசாமி. அது நமக்கு தெரியாது. நான் உழைச்சேன், நான் படிச்சேன், நான் வேலை பார்த்தேன், நான் நல்லா உடம்ப பார்த்துக்கிட்டேன், அதனால நான் நல்லா இருக்கேன்னு நாம சொல்லலாம். ஆனா நமக்கு முன்னாடி எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு நொடியில ஒரு நொடியில தப்பிச்சோம், உயிர் பிழைச்சோம்னு சொல்றோம்ல, அந்த ஒரு நொடி தாங்க நாம வணங்குற குலசாமி. அப்ப பதிவுக்கு வருவோமே, ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லைக்கு தேவை தெய்வம் இருக்கு, ஆண் தெய்வம் இருக்கு, பெண் தெய்வம் இருக்கு, ஆயுதம் இருக்கு, ஆபரணம் இருக்கு, திருவுருவ சிலைகள் இருக்கு. ஆனா ஒரு சில பிரச்சனைகள், ஒரு சில சண்டை, ஒரு சில சச்சரவு, அதனால அந்த எல்லைக்கு போகல. கோவிலை இழுத்து மூடு, சாமியே கும்பிட வேணாம், யாரும் சாமியே கும்பிட வேணாம், தெய்வத்துக்கு செய்யவே வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாலும் அங்க உள்ள இருக்கிற தெய்வம் இருக்கு பாத்தீங்களா, எப்படி எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த எல்லையை விட்டு அந்த தெய்வம் விலகுச்சு அப்படின்னா அந்த கும்பல இருக்கிற நல்ல பெருமக்களுக்கும் நன்மக்களுக்கும் யாரு நல்லா இருந்தாலும் யாரு கெட்டது நினைச்சாலும் எல்லாத்தையும் பாதிக்கும். அந்த பாதிப்பை என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துடக்கூடாது. பூட்டிய கதவுக்கு உள்ள இருந்தாவது என் பிள்ளைகளை நான் காத்து கொடுக்கணும். எதுவுமே இல்லையா இருந்தாலும் என் பிள்ளைகளை காத்து கொடுக்கணும்னு நிக்க நிக்கிறதான் நாம வணங்குற குலசாமி. சரிங்க, ஒரு குலதெய்வம் எல்லாம் இருக்குன்னா அந்த குலதெய்வத்துக்கு தேவையான எல்லாம் கொடுப்பாங்க. உணவை கொடுப்பாங்க, உடையை கொடுப்பாங்க, இருப்பிடத்தை கொடுப்பாங்க, அந்த பாதுகாப்பை கொடுப்பாங்க, அந்த எல்லைக்கு சக்தியை மேம்படுத்த எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படின்னா எதுவுமே இல்லாம காத்து நிக்கிற சாமி எல்லாத்தையும் கிடைச்சா எப்படி காத்து நிக்கும்? எங்க எல்லையில சாமி பேசலைங்க, எங்களை காக்கலைங்க. எதை வச்சு நாம சொல்ல முடியும்? நமக்கு வந்த ஆபத்துகளை நம்ம கண் கொண்டு பார்த்தோமா? கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? எத்தனை இடையூறு, எத்தனை ஆபத்து, எத்தனை பேராபத்து எல்லாத்துல இருந்து நம்மளை பாதுகாத்தது நம்ம சாமி தான். நம்ம சாமி இல்லை அப்படின்னு நம்ம உறுதியா சொல்லிட முடியுமா? குலதெய்வங்கிறது அதுக்கு தாங்க, அதுக்குத்தான், அதுக்குத்தான். எப்படி ஆதியில அப்ப இருந்து இப்ப வரைக்கும் வழி வழியா வழி வழியா இந்த வம்சாவளி மக்களை பாதுகாத்து பாதுகாவலனா அந்த இடத்துல நிக்கிறதா நாம வணங்குற குலசாமி. அதனால இன்னைக்கு இந்த பதிவை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, குலதெய்வ சக்தியை நாம குறைச்சு நாம இடம் போட்டுறாங்க. எல்லா தெய்வங்களை வழிபடுவதற்கு முன்பாக குலதெய்வத்தை வழிபட வேண்டும் அப்படின்னு தெய்வ மரபு சொல்றதுக்கு காரணம் என்ன? எல்லா தெய்வத்துக்கும் முன்னுக்க நம்மளுடைய குல தெய்வத்தை வைக்கிறதுக்கு காரணம் என்ன? உரிமைப்பட்டதுங்க, நமக்கு உருத்தானது, துடிதுடிச்சு ஓடி வரக்கூடியது, கூப்பிட்ட உடனே ஓடி வரக்கூடியது. பிள்ளைகளை அனுதினமும் அணு நொடியும் நினைச்சு நமக்காக அந்த எல்லையில அந்த காட்சி அருளாசி கொடுக்கிறதா நாம வணங்குற குலசாமி. அதாவது சாமி ஆடி வரும் மக்கள் நிறைய இருப்பாங்க, சாமி ஆடுவாங்க, தெய்வத்தை பரிபூரணமா நினைப்பாங்க. அந்த தெய்வம் அவர்களுக்கு அந்தந்த நிலைகளை, அந்த மக்களுக்கு அந்தந்த நிலைகளை புரிய வைக்கும். எப்படி பேசும்? கனவுகள்ல பேசும், அசரீரி வாக்குகள்ல பேசும், அருளாளர்களால பேசும், சாமியாடி ஒரு மக்களால பேசும், குழந்தைகளால பேசும், முதியோர்களால பேசும், இது எல்லாம் பேசும். ஆனா நாம இந்த சாமி நம்ம சாமி தான் நம்ம கிட்ட பேசுது அப்படின்னு அடையாளம் அழகா யாரால கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா அந்த சாமியாடி பெருமக்கள். ஏன் மனுஷன் மேல சாமி வரணும் அப்படின்னா அது சாமிக்காக அல்ல, உயிரோட உயிரோட்டமா பரிபூரணமா என் கும்பல இருக்க மக்க மேல நின்று என் பிள்ளைகளை நான் காத்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற நம்பிக்கைய உற்சாகத்தை வெளிப்படுத்துறதுதான் அதிகாரங்களை கையில கொடுத்து மக்களை காத்து நில்லப்பா. யார் வந்தாலும் இந்த எல்லைக்கு பரிபூரணமா மகிழ்ச்சியா சந்தோஷமா தேவையானதை ஒரு கொடுத்து நீ பாதுகாவலனா இந்த எல்லையில நிக்கணுங்கிற அந்த அதிகாரம், அந்த பொறுப்பு தான் சாமி அடி பெருமக்கள். ஏன் வரணும்? சாமி வருது அப்படின்னா அந்த இடத்துல அவங்க மூலியமா அருள்வாக்கு. கனவுல சொன்னா ஏத்துக்க மாட்ற, நான் அசரீரி வாக்குல சொன்னா ஏத்துக்க மாட்ற, பாரியா அருள்வாக்கு சொல்றேன் கேளு, உனக்கு வந்த பிரச்சனை, வரப்போற பிரச்சனை, நடக்க போற பிரச்சனை எல்லாத்தையும் சொல்றேன், இது வந்து பாதுகாத்துக்க அப்படின்னு அருள்வாக்கு சொல்ற காரணம் என்ன அப்படின்னா, அந்த மக்களை, அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட நம்பிக்கையா வந்து நிக்கிற மக்களை பாதுகாக்கிறதுக்கு தான். சரி, இன்னைக்கு இந்த பதிவின் மூலமா எவ்வளவோ ஆலயங்கள் எவ்வளவு தூரங்கள்ல இருந்தாலும் குலதெய்வ ஆலயங்கள் அந்த இடத்துல ஆள் இல்லாம பராமரிக்காம நீங்க போற்றாதீங்க. இல்லைங்க போகவே முடியல அப்படின்னாலும் அந்த குலதெய்வத்தை நினைச்சு ஒரு சூடத்தை நீங்க இருக்கிற இடத்துல திசையை நோக்கி பொருத்துங்க. வாய்ப்பு கிடைக்கும் போது குலதெய்வ எல்லையில திருப்பணி செய்யுங்க. குலதெய்வத்துக்கு உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. ஒரே ஒரு விஷயம்தான், உங்க வீட்டை கட்டலாட்டினாலும் உங்களுக்கு பணத்தை பெருக்கி கொடுக்கலாட்டினாலும் இது எதையுமே செய்யாம நான் கடை வாங்கி கூட என் சாமிக்கு நான் கஷ்டப்பட்டேன், என் சாமிக்கு செஞ்சதுனால நான் வீழ்ந்தேன்னு சொல்ற ஒரு ஆளை நீங்க காட்டிட்டீங்க அப்படின்னா, இந்த இந்த நேரத்துல என்ன சொல்றேன் அப்படின்னா, அப்படி யாராலும் காட்ட முடியாது. எப்படி அப்படின்னா, நான் என் குலசாமியை பார்த்தேன்னா என் குலசாமி பத்து மடங்கு என்னைய பார்க்க, நான் பத்து ரூபா போட்டா எனக்கு அந்த நூறு ரூபாயா எனக்கு ஒரு வருமானத்தை சத்தியமான வழியில எனக்கு திருப்பி கொடுக்கும். குலதெய்வங்கிறது நம்பிக்கைங்க, நம்பிக்கை. குலதெய்வத்துக்கு நாம செய்யறோம், நம்ம மட்டும் எதையும் எதிர்பார்க்காது, எதையுமே எதிர்பார்க்காது. என் பிள்ளைக்கு எதையுமே எதிர்பார்க்காம அவனுடைய வீட்டு காவலான நின்று காத்து வர்றதான் குலதெய்வத்தோட முதற் ஆக சிறந்த பொறுப்பா இருக்கும். அப்ப இந்த இடத்துல அது போன்ற தெய்வங்களுக்கு நாம செய்யறதுக்கு, செலுத்துறதுக்கு, கொண்டு செலுத்துறதுக்கு நாம யோசிக்க கூடாது. என்னப்பா என் வீடு நல்லா இருக்கு, என்னடா குலசாமி எல்லாம் இப்படி இருக்கு, வாங்கய்யா ஆளுக்கு ரெண்டு ரூபாய போடுவோம், இதை சரி பண்ணுவோம், எல்லையை சுத்தம் பண்ணுவோம், தெய்வத்தை ஊக்கமா பசியா உணவா உடையா இருப்பிடமா எல்லாரும் சேர்ந்து கொடுப்போமப்பா. வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வர்றோம், ரெண்டு தடவை வர்றோம், மூணு தடவை வர்றோம், அல்ல மாசம் பன்னெண்டு தடவை வர்றோம். ஆனா இருந்தாலும் நம்ம சாமிக்கு, நம்மளை காத்து நிக்கிற சாமியை நாம எல்லாரும் சேர்ந்து காக்கணுமப்பா அப்படின்னு எல்லா பங்காளிகளும் முன்னாடி வரணும். அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் முன்னாடி வரணும். ஏன் அப்படின்னா, யாருக்காக அந்த எல்லையில் அந்த தெய்வம் நிக்குது அப்படின்னா, நமக்காக, அந்த குல மக்களுக்காக அந்த தெய்வத்தை பாதுகாக்கிற நம்ம சாமி நம்மளை எப்படி பாதுகாக்குதோ அதே மாதிரி குலதெய்வத்தை குலமக்க பாதுகாக்கணும். சரி, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அறிவோம் நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். எப்ப தெரியுமா சாமி விலகும்? எப்ப இது மாதிரியே நான் போய் கும்பிடவே இல்லை, என் தெய்வத்தை நான் வணங்கவே இல்லை, அப்படியே இருந்தாலும் அந்த ஆதியில இருந்த அந்த சத்திய வாக்கு கண்டிப்பா நிற்கும், நிலைக்கும். சாமி போய் எல்லாத்துக்கும் காத்து நிக்கிற சாமிக்கு தான் வயிற்று நிரப்ப தெரியாதுன்னு இல்லை. ஆனா இருந்தாலும் அது எப்ப தெரியுமா விலகும்? இருக்கிற மக்க நான் இருக்கேன் அப்படிங்கிறத உணராம, இருக்கிற சனம் நான் காப்பேன் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லாம, இருக்கிற சனம் என்ன என்ன ஒரு கணம் கூட நினைக்காம எப்போது எல்லா மக்களாலும் அந்த தெய்வம் அந்த இடத்துல உதாசீனப்படுத்தப்படுதோ, அந்த தெய்வம் அந்த இடத்துல வணங்க மறுக்கப்படுதோ, அப்போது அந்த தெய்வம் சிந்திக்கும், இனியுமா நாம இந்த இடத்துல இருக்கணும். எப்படி யாருக்காக காலங்காலமா ஆதியிலிருந்து இப்ப வரைக்கும் நின்று இந்த எல்லையை காத்து வந்தோமோ அதற்கு பாத்தியப்பட்ட மக்களே என்னைய நினைக்கல, வணங்கல, எனக்கு தேவையானதை கொடுக்கல, கொடுக்கலாட்டினாலும் பரவாயில்ல, என்னை நினைக்கலங்கிற அந்த ஒரு எண்ணம் வரும்போது அந்த தெய்வம் மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுக்கும். அந்த எல்லையை விட்டு விலக முடிஞ்சளவு முயற்சி ஒண்ணு. அப்ப கூட ஆயிரம் பங்காளியில ஒரு ஆளு கூட என்னை நினைக்கல, ஒரு ஆளு நினைச்சா கூட நிக்கும், பிடிச்சு நிக்கும். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் அதற்கு பாத்தியப்பட்டவங்க நினைக்கல, ஒரு ஆள் நினைச்சாலும் நிக்கும். ஆனா யாருமே நிக்கல அப்படின்னா அந்த எல்லையை விட்டு அந்த சாமி விலக எங்கேயும் நடக்காது. சரிங்க, இது இல்லாம சாமி அந்த எல்லையை விட்டு போயிடுச்சுங்க, எங்க எல்லையில சாமியே பேசல அப்படின்னா அது நம்மளுடைய அறியாமையை காட்டி கொடுக்கும். ஒரு எல்லையில அந்த சாமி இருக்கு, அந்த சாமிக்கு பாத்தியப்பட்ட மக்கள் சரியா இருந்தாங்க அப்படின்னா யாராலையும் அந்த தெய்வத்தை வசப்படுத்தவோ அந்த தெய்வத்தை அந்த எல்லையிலிருந்து வெளியேற்றவோ முடியாது, முடியாது. ஏன் அப்படின்னா நான் இருக்கேன் என் சாமிக்குன்னு தெம்ப கொடுத்தேன் அப்படின்னா அந்த சாமி எப்படி சொல்றது, ஏழு மலையை கட்டி இழுத்தாலும் அந்த சாமியை இழுக்க முடியாது. ஏன்னா நான் இருக்கேன், என் பிள்ளை என்னைய பார்த்து என்னைய பாதுகாக்க எனக்காக என்னை நம்பி நிற்கிற பிள்ளைய நான் எப்படா விட்டு வர முடியும் அப்படின்னு அந்த சாமி அந்த இடத்துல எப்படி ஒய்யாரமா சிங்காரமா மலையா மலை போல அந்த எல்லையில காட்சி கொடுக்கும். அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவோம் நண்பர்களுக்கு, சாமியாடி வரும் மக்களுக்கு சொல்றேன், எந்த எந்த ஒரு விஷயத்திலையும் குலதெய்வத்தை பொறுத்தளவு நீங்க வைக்கிற நம்பிக்கை, நீங்க தெய்வத்தை நினைக்கிற அந்த நினப்பு, நீங்க சாமியை எப்படி வணங்குறீங்க, நீங்க சாமியை எப்படி மரியாதை செய்யறீங்க, நீங்க சாமியை எப்படி உணர்றீங்க, நீங்க சாமியை எந்த அளவு கொண்டு செலுத்த முயற்சிக்கிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளை காக்கிற சாமியோட பிடிமானம்.
இதுல எல்லாம் நான் சிறக்க நிறக்க இருந்தேன் அப்படின்னா என் சாமி எனக்கு முன்னாடி காட்டாறு வெள்ளம் மாதிரி நிற்கும், மலை மாதிரி நிற்கும். அந்த மலையை உடைச்சாதான் என்னைய தொட முடியும், அப்படி நிற்கும். என் நிழலா என் கூட வரும், என்னுடைய இதயமா, என்னுடைய உயிருக்கு உயிரா, நெருப்பா, என்னுடைய உணர்வுகளா, பண்பா, பாசமா எல்லாத்துலயும் கலந்து நிற்கும். ஏன் அப்படின்னா என்னைய என் தெய்வம் அளவு கடந்து நேசிக்கும். பெத்த உள்ள தாயை நேசிக்கிறதை விட நூறு மடங்கு அதிகமா குலமக்களை நேசிக்கிறதா குலதெய்வம். அதனால அறிவோம் நண்பர்களுக்கு சொல்றேன், தயவு செய்து உங்க குலதெய்வம் இல்லை எங்க இருந்தாலும் சரி உங்களால முடிஞ்சதை செய்யுங்க. இல்லைங்க நான் வெளிநாடுகள்ல இருக்கேன், வெளி தேசத்துல இருக்கேன், உங்களால முடிஞ்ச காணிக்கையை கொடுங்க. ஒரு ரூபா, பத்து ரூபா, நூறு ரூபா, ஆயிரம் ரூபா சத்துக்கு ஏற்றார் போல் அந்த சாமிக்கு செய்யுங்க, நினைங்க, வணங்குங்க. அதே சமயம் அந்த எல்லைக்கு அருகில இருக்கிறவங்க கொடுத்து வச்சவங்க பாக்கியசாலிகள். அந்த தெய்வத்திற்கு அனுதினமும் திருப்பணி செய்ய மிகப்பெரிய பாக்கியம் பெற்று அவர்கள்லாம் அந்த தெய்வத்துக்காக அதை ஏதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, நான் சொல்லி இதை உங்களுக்கு புரிய வைக்கிறதோடு நீங்க போய் உங்க எல்லையில நீங்க உங்க தெய்வத்துக்கு செஞ்சீங்க அப்படின்னா திருப்பி நாலு மடங்கு அது நீங்க உணரும் போது பரிபூர்ணமா நான் சொன்னது உண்மைன்னு உங்க மனசு சொல்லும். அதனால இந்த பதிவின் மூலமாக எந்த எல்லையில எந்த தெய்வமாக, அது சிறு தெய்வம், பெரு தெய்வம், பேசுற தெய்வம், பேச எதுவாக இருந்தாலும் ஆதியில என் முன்னோர்கள் தாத்தன் பாட்டன் ஓட்டன் காலத்துல இருந்து கும்பிட்டு வந்த சாமி அப்பா, இந்த மண்ணு பேசும், அந்த ஆயுதம் பேசும், துரும்பு பேசும் அப்படின்னு நினைச்சு நம்பிக்கையோட அந்த தெய்வத்துக்கு தேவையான ஒரு தேங்காய், ஒரு வாழைப்பழம், ஒரு சூட, ஒரு நிலமால எங்களால முடிஞ்ச ஒரு பொங்கலை வச்சு நீங்க வணங்கி அந்த தெய்வத்து எல்லையை சுத்தப்படுத்தி நீங்க வாங்கல. நீங்க எந்த அளவு உங்க எல்லையை, உங்க குலதெய்வ எல்லையை நீங்க சுத்தப்படுத்தணும், அதனுடைய வளர்ச்சியை நீங்க மேற்கொள்ளணும் நீங்க நினைக்கிறீங்களோ அந்த அளவு உங்க வாழ்க்கையில அந்த தெய்வம் முகம்பாக்கும். நீங்க வர்ற கஷ்டம் மாறும். உங்களை மூணு மடங்கு அஞ்சு மடங்கு நீங்க தெய்வத்தின் மேல அந்த வாசையை உங்க மேல திருப்பி வச்சு உங்களை எவ்வளவோ அழகான ஒரு உயரமான ஒரு நிலைக்கு அந்த தெய்வம் மனதளவுல சந்தோஷத்தை அள்ளி கொடுத்துடாது, கோடி கோடியா கொடுத்துடாது. ஆரோக்கியமா சந்தோஷமா வளமா இருக்கிற நிலையை நமக்கு கொடுக்கும், உணர வைக்கும். அதனால இந்த பதிவு அறிவோம் நண்பர்களுக்கு, குலதெய்வத்தை நேசிக்கிற பெருமக்கள் ஒரு காலமும் உங்க சாமிக்கு வணங்க நீங்க நினைக்காம இருந்துடாதீங்க, முடிஞ்ச அளவு செய்யுங்கன்னு சொல்லி இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.